ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக இப்போ தான் வேக்கப் சாங் வந்து முடிஞ்சது லைவில். நேற்று நான் எபிசோடு இன்னும் பேசலை, பேசுகிறேன். ஸோ அதில் குட்டி குட்டி அங்கங்கே கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது, பெருசாக ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி வினோத் என்ட்ரி, கனி என்ட்ரி பற்றி நான் பேசியிருப்பேன், விஜயலட்சுமி பேசினது அப்படின்னு பேசியிருப்பேன். பெருசாக விஜயலட்சுமி எதுவுமே சொல்லலை. நான் சொன்ன மாதிரி டைட்டில் வின்னர் வந்து நீ தான் கனி அப்படின்னு, அதாவது நீ இதுக்கு மேலே எஃபோர்ட் போட்டால் நீ டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லை, நான் வந்து ஆல்ரெடி நான் ஒழுங்காக தான் இருக்கேன், என்னால் இப்படி தான் இருக்க முடியும், விக்ரம் கூடவோ சபரி கூடவோ என்னால் இப்படி தான் இருக்க முடியும், நான் இப்படி தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொன்னால் அப்போ ஒரே வார்த்தை விஜயலட்சுமி சொல்லுவாங்க. அப்போ டைட்டில் ஓகே கனி நீயாவே இருந்துக்கோ, நான் டைட்டில் வின்னருக்குலாம் ஆசைப்படாத அப்படின்னு சிரித்த மாதிரி சல்லுன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் விக்ரம்க்கு வந்து நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில, கனி ஃபேமிலி வந்து போனதுக்கப்புறம், ஐ மீன் விஜயலட்சுமி வந்து போனதுக்கப்புறம் கொஞ்சம் டல்லாகவே தான் இருப்பாங்க கனியும் விக்ரமும். கனிக்கு டல்லாக இருக்கிறதுலாம் ஆச்சரியம் இல்லை, ஏன்னா அவங்க கேம் இவ்வளோ தான் விஜயலட்சுமி புட்டு புட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. பட் ஆனால் விக்ரம் ஏன் டல்லாக இருக்காருன்னு பார்த்தா, விக்ரம் ஆல்ரெடி சொல்லியிருப்பார், உங்கள் ஃபேமிலி வந்து என்ன தான் திட்ட போகிறாங்கன்னு அவர் கெஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா கனியோட கேமை டவுன் பண்ணி வச்சிருக்கிறதே விக்ரம் தான். அந்த குரூப்லேயே ஹைலைட் ஆகி தெரிகிறது சுபிக்ஷா விடவும் கனியை விடவும் எஃப்ஜே எல்லாரை விடவும் அவன் தான் வந்து எல்லாரையும் டவுன் பண்ணிட்டு சபரியை விடவும் அவன் ஹையில் இருக்கான் அப்படின்னும் போது அதை அவன் இன்டென்ஷனாக பண்ணுறாங்கிறது இவங்க புரிஞ்ச புரியாமல் அந்த குரூப்பில் இருக்காங்க அப்படின்றது தான் விஜயலட்சுமி வந்து உடச்சி விட்டு போயிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்ரம் கூட பெருசாக கனெக்ட் ஆகாமல் சபரி கூட உட்காந்து கனி பேசுகிறாங்க. இது ஒரு விஷயம் நடந்தது. ஸோ விக்ரமோட எஃபோர்ட்டையும் பெருசாக வெளிலேருந்து வந்தவங்க யாரும் சொல்லலை. அதே சமயத்தில் விஜயலட்சுமி சொன்னது வந்து கனி வந்து இவங்க கிட்ட சொல்லும் போதும் வந்து ஏதோ நம்மளை பற்றி கனி கண்டிப்பாக சொல்லி விஜயலட்சுமி சொல்லிட்டு போயிருக்காங்கன்றது இவருக்கு தெரிஞ்சு போயிருக்கும். ஏன்னா இவருக்கு தெரியாதா, எல்லாம் தெரிஞ்சு தானே பண்ணுறாங்க. என்னது குற்ற உணர்ச்சி வந்து உள்ளுக்கு இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது, மொத்தம் உள்ளுக்கு குத்திக்கிச்சின்றது மட்டும் தெரியும். நம்ம ஒன்று பண்ணோம், அது வந்து விஜயலட்சுமி எக்ஸ்போஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, கனியோட கேமை நம்ம தான் ஆஃப் பண்ணுறோன்றதை இன்டெரக்டாக சொல்லிட்டு போயிருக்காங்கன்றது இவருக்கு புரிஞ்சிச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் வீடியோ போட்டதுக்கான ஹாப்பி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பாரு ஃபேமிலி என்ட்ரியாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இப்போ யூடியூப்ஸ்லாமோ ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கும் கொஞ்சம் டவுட் இருந்தது. என்னோட கெஸ்ட் பிரகாரம் தேர்ஸ்டே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பார்த்தேன். ஏன்னா தேர்ஸ்டே கிறிஸ்மஸ், ஓகேங்களா? கிறிஸ்மஸ்க்கு வந்து சௌந்தர்யா என்ட்ரி கொடுக்க போகிறாங்க சாண்டா கிளாஸா அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது. அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். அதனால அவங்க சாண்டா கிளாஸாக வருவாங்க. அவங்க சாண்டா கிளாஸாக மட்டும் வர போகிறாங்களா, கூட வந்துட்டு யாரையாச்சும் ஃபேமிலி கூப்பிட்டு வருவாங்களா அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு வந்து மிட்வீக் எவிக்ஷன் ஏதோ இருக்குமானா மோஸ்ட்லி அப்படி இருக்காது. ஃப்ரீ டாஸ்க்குன்னு சொன்னதுக்கப்புறம் மோஸ்ட்லி எல்லாரையும் உள்ளே வச்சு தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு மனசாட்சி இல்லாத டீமாக பிபி டீம் இருப்பாங்களான்னு எனக்கு தெரில. மேபி அதுலேயுமே இருக்கலாம், ட்விஸ்ட் இருக்கலாம். ஆனால் மிட்வீக் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதனால தான் ரெண்டு எவிக்ஷன் வச்சுட்டு ஆல்ரெடி அமுச்சிட்டாங்க. டபுள் எவிக்ஷன் எஃப்ஜே ஆதிரைன்னு சொல்லும்போது மிட்வீக் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் சௌந்தர்யா கூட வேற என்ன ட்விஸ்ட் வச்சு அனுப்ப போகிறாங்கன்றது ஒன்று இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் 24 ஹவர்ஸ் வந்து பாரு ஃபேமிலி இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அண்ணனோ இல்லை அவங்க அம்மா கூட கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் வர போகிறாங்க, கசின் பிரதரோ சிஸ்டரோ ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தர் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்கள வந்து தேர்ஸ்டே வச்சுட்டு ஃப்ரைடே அனுப்புவாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
இல்லை ஃப்ரைடே வந்துட்டு சாட்டர்டே அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா சாட்டர்டே வந்து வீக்கெண்ட் எபிசோட் ஸ்டார்ட் ஆகிடும் போது ஃப்ரைடேவோடவே க்ளோஸ் பண்ணிடுவாங்க இந்த டாஸ்க்கை. ஸோ அப்போ வெனஸ்டே வச்சுட்டு தேர்ஸ்டே அனுப்ப போகிறாங்கன்னு இன்னைக்கு வராங்க அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வேறு யாரெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் போது, ஸோ அவங்க உள்ளே இருக்கும்போது 2-3 ஃபேமிலி உள்ளே அனுப்ப வாய்ப்பு இருக்குது. அது கான்ட்ரவர்சியான ஃபேமிலியாக இருக்க தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. கமருதீன் ஃபேமிலி, விக்ரம் ஃபேமிலி அப்படின்னும் போது கனிலாம் ஆல்ரெடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது யார் யாருக்கெல்லாம் நிறைய பஞ்சாயத்து பாரு கூட இருக்கோ அவங்கள தான் அனுப்புறதுக்கான வாய்ப்புனா, சபரி கூட இருந்த பஞ்சாயத்து நேற்று அது சட்டில் ஆயிடுச்சு, அது உப்பு சப்பு இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்று ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து விக்ரம் கூடது ஒன்று இருக்குது, கமருதீன் மெயின் இருக்குன்னா, ஸோ கனி பாரு ஃபேமிலி உள்ளே இருக்கும்போது இவங்களை அனுப்ப வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்காகவே வெனஸ்டே அனுப்பலாம். இதை நானும் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு கூட அது ரூமராக இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் இப்போ வந்து வேக்கப் சாங், என்ன வேக்கப் சாங்னா நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, 1000 ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு, ஆலமரத்து விழுது, ஆலமரத்து விழுது, இதன் ஆணி வேறு யாரு, அட காக்குற கோழியை போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க, எங்க அப்பத்தாவை பாருங்க அப்படின்னு சொல்லும் போதே அப்போ வந்து பெரிய ஃபேமிலி அப்படிங்கிறது ஒரு ஹிண்ட் வருது, ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படிங்கிற ஹிண்ட் வருது. அதில் மெயினாக இருக்கிறது அப்பத்தா அப்படிங்கிற ஒரு ரோல் வருதுன்னா வீட்டுக்கு பெரியவங்க அப்படிங்கிற ஒரு ரோல் வருது அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே பாரு ஃபேமிலி கூட கனெக்ட் ஆகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாரு ஃபேமிலி ரொம்ப பெரிய ஃபேமிலி நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். அவங்களோட யூடியூப் சேனல் நான் வாட்ச் பண்ணியிருக்கேன், நிறைய அவங்களுக்கான பர்சனல் வீடியோஸ் நான் வாட்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கான ஒரு ஃபேமிலி, அப்பா, சித்தப்பா, அண்ணன், தம்பி அப்படின்னும் போது இவங்க அப்பா தான் பெரியவர்னு அவங்க அந்த கடந்து வந்த பாதையிலையுமே சொல்லியிருப்பாங்க. இவங்க அப்பா அம்மா தான் அந்த ஃபேமிலிக்கே பெரியவங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பாவுக்கு அப்புறம் தான் அவங்களோட பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா கூட பிறந்தவங்க 12 பேர், அம்மா கூட பிறந்தவங்க 8 பேர், சம்திங் லைக் தட்லாம் அவங்க ஷோலேயும் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க யூடியூப் சேனலுமே ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. இன்ஃபேக்ட் இந்த பிக் பாஸ் வீடு ஷோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் அது ஒரு விளாகாவே போடணும்னு நினச்சேன். ஐ மீன் என்னன்னா, இந்த கண்டஸ்டன்ட் தான் உள்ளே வரப்போகிறாங்க, இவங்களுக்கான ஒரு இன்ட்ரோ இது, இவங்க அந்த மாதிரி ஒரு விளாக் பண்ணுறாங்க, இவங்க ஃபேமிலி இப்படி, இந்த ஃபேமிலிலேருந்து இவங்க வரப்போகிறாங்க அப்படின்னு. ஏன்னா பாருக்கான விஷயங்கள் வந்து ப்ளஸ் ஒன் மைனஸும் எனக்கு தெரியாது. ஆனால் அப்போவே எனக்கு வந்து பாரு பற்றின ஒரு சில யூடியூப்லாம் நான் அடிக்கடி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஜாயிண்ட் ஃபேமிலியை பற்றி அவங்க அந்த விளாக் போட்டிருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதுக்கு அந்த விளாக் போட்டு ஒரு 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு தான் அவங்க சிஸ்டருக்கு மேரேஜ்னு கூட சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லும்போது எல்லாமே ஒரே இடத்துல இருக்காங்க. அதாவது காலங்காலமாக ஒரு பழைய அவங்களுக்கான ஒரு பழைய வீடு இருக்கும் இல்லைங்களா, அந்த குடும்பம் ஃபுல்லாக வந்து ஒரு லீவ்னா வெக்கேஷன்லாம் அங்கே வர்றதுக்கான ஒரு வீடு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். பட் ஆனால் அதுக்கப்புறம் ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வந்து அந்த அந்த வீடை வந்து அவங்கவுங்க பார்ட்டுக்கு தனித்தனியாக பிரித்து அவங்கவுங்க ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அதை ரெனோவேட் பண்ணிப்பாங்க இல்லைங்களா. அப்படி ரெனோவேட் பண்ணிக்கிட்டு எல்லாரும் ஆனால் ஒரே இடத்துல இப்போ போனீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் வீடு இருக்கும், தனித்தனியாக அவங்கவுங்க போர்ஷன் இருக்கும். ஆனால் அந்த ஒட்டுமொத்த 10 ஃபேமிலியும் அந்த ஒரு கேட் கம்யூனிட்டிக்குள்ளே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக தான் பாருவோட ஃபேமிலி இருக்காங்க. இவங்க ஆப்வியஸாக சென்னையில் இருக்காங்க. பட் ஆனால் ஊருக்குன்னு போகும்போது அந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படி ஒரே கேட்டட் கம்யூனிட்டியாக கிட்டத்தட்ட 100 இயர்ஸ் அந்த இடத்துல இருக்கிறதுக்கான அவ்வளோ பெரிய ஃபேமிலி அங்கே.
அதை தான் அவங்க விளாகோட அந்த யூனிக்காகவே வச்சுருப்பாங்க. 100 இயர்ஸாக நாங்கள் எல்லாம் இங்கே இருக்கோம். அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வீடை ரெனோவேட் பண்ணுறதோ ஸ்டைல் பண்ணுறதோ அவங்கவுங்க ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி அதை பண்ணிக்கிறாங்க. பட் ஆனால் அந்த அந்த கம்யூனிட்டி, அந்த கேட்டட் கம்யூனிட்டியாக காலங்காலமாக அந்த ஒரே இடத்துல இருக்காங்க. பக்கத்து பக்கத்தில் அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா அத்தை மாமா அப்படின்னு ஒரே இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு யூனிக்கான வீடியோவாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படின்னு சொல்லும்போது அவங்கவுங்க வேலைக்காக மற்ற ஊருங்களுக்கு போகலாம், மேரேஜ் ஆகி போகலாம், எல்லாம் பண்ணலாம். பட் ஆனால் ஒன்ஸ் வந்து ஒரு வெக்கேஷன்னு சேரும்போது, ஒரு வந்து ஒரு கல்யாணம்னு சேரும்போது அந்த இடம் வந்து இது எங்கள் ஊருக்கான ஒரு யூனிக்கான இவங்க குடும்பம்னா இந்த இடத்துல இருக்குப்பா, மொத்த பேரும் அந்த இடத்துக்கு போனால் அவங்க வீட்டில் இருக்க எல்லாரையும் பார்த்துடலாம். ஸோ பக்கத்து பக்கத்தில் எல்லா அண்ணன் தம்பி ஒத்துமையாக இருக்காங்க, தனித்தனியாக இருக்காங்க, ஆனால் ஒத்துமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அவ்வளோ பெரிய ஃபேமிலி அவங்களுது அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதை தான் சொல்லிருப்பாங்க. ஆர்த்தோடாக்ஸ் ஃபேமிலி, எங்கள் அப்பா தான் வீட்டுக்கு பெரியவர், எங்கள் அம்மா தான் வீட்டுக்கு மூத்தவங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கான ஒரு விஷயம் இங்கே வந்து என்னவா இருக்குன்னா அதை அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த சாங்லேருந்து பார்க்கும்போது பாரு ஃபேமிலி இருப்பாங்களா அப்படின்னு வருது. அமித்லாமும் அப்படி தான் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் சபரிலாமும் அதை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கனியாக்காக்கு தான் ரொம்ப நல்ல மனசாச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அப்பத்தான்னு சொன்னோடனே அரோராவாக இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு தான் ரொம்ப பெரிய ஃபேமிலி இருக்கு பாரு, அதனால அப்பத்தான் அந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு இவங்க அப்பத்தான் சொல்கிறாங்க. நம்ம இன்டென்ஷனாக போனோம்னா அப்பத்தான் சொல்லும்போது அவங்க ஆல்ரெடி 70 இயர்ஸ்ன்னு வேற பாரு சொல்லிட்டாங்க அப்படின்னும் போது எனக்குமே பாரு ஃபேமிலி வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கும் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நைட் இந்த அப்பத்தான்னு சொல்கிற இந்த அரோரா அம்மா ஒரே ஒரு ரொம்ப புலம்பலாமல் நைட்டில் நான் மோஸ்ட்லி நேற்று லைவ் பார்க்கல, ஆனால் வந்து அங்கங்கே கிளிப்பிங்ஸ் பார்த்தேன். அதாவது அந்த அம்மாவுக்கு இப்போ தான் எல்லார் ஃபேமிலியும் உள்ளே வரும்போது வந்து தனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி, யார் வேணான்னு சொன்னால் போய் சேர்ந்துக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து அது அவங்களோட சாய்ஸ், அதை நம்ம சரி தப்புக்குள்ளே நம்ம போக வேண்டாம். பட் ஆனால் எல்லார் ஃபேமிலி இப்போ கூட இந்த சாங் போடும்போது பார்த்தீங்கன்னா வேக்கப் சாங்கில் அரோரா ஃபேஸே டல்லாக இருக்கும், ஃபேஸே இருக்காது அப்படின்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு அந்த பொண்ணு பாருவை வந்து டார்கெட் பண்ணாலோ, அதே சமயத்தில் பாரு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக இந்த ஷோவில் அஃபெக்ட் ஆனாலோ அவளுக்கான ஒரு ஃபேமிலி சப்போர்ட்டும் பேக்ரவுண்டில் இருக்குன்றது அவளுக்கான பெரிய பவர் அப்படின்னு சொல்லும்போது இவளுக்கு அந்த இடத்துல மூஞ்சே இல்லை அரோராக்கு அப்படின்னும் போது இப்போ எல்லார் ஃபேமிலியும் உள்ளே வரும்போது அவளே நேற்று சொல்லியிருப்பா சபரி கிட்ட விக்ரம் கிட்டலாம் வந்து நேற்று அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ் கூட பார்த்துருப்பீங்க, பாரு வச்சு கலாய்ச்சது, விக்ரம் மேலே தண்ணி ஊற்றுனது, பாரு தண்ணி ஊற்றுனது அப்படின்லாம் பண்ணும்போது உங்களுக்கு 1 ஹவரில் எப்படி காமிச்சான்னு தெரியல, நான் லைவ்ல அதை பார்த்தேன். வெளியில் தனியாக உட்காந்துருப்பா அரோரா, சபரி தனியாக உட்காந்துருப்பான், ஒட்டவே ஒட்டாமல். இந்த கனிக்கும் விக்ரமுக்கும் அது பெருசாக பிடிக்காது, இருந்தாலுமே அந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல விக்ரம் கொஞ்சம் கலாய்ச்சிருப்பார், கனி நன்னூரில் போயிருப்பா, சாண்ட்ரா நன்னூரில் போயிருப்பா, அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. அட்லீஸ்ட் அவங்களோட ப்ரெசன்ஸாவது அங்கே இருந்திருக்கும். ஆனால் சபரியும் அரோராவும் வெளியில் கார்டன் ஏரியாவில் தான் பட்டும் படாமல் உட்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து அரோரா வந்து தனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருந்திருக்கலாம் அப்படிங்கும்போது அவங்க அப்பா அம்மாவை ஃபீல் பண்ணல, அவள் சிஸ்டர்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ணல. அவள் என்னன்னா அவள் குழந்தை பெற்றுருந்துருக்கலாமா அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பா, நேற்றுக்கு ஒரு குட்டியை போட்டுருந்துருக்கலாம் போல அப்படின்னு சொல்லியிருந்திருப்பா. ஓகேவா? அப்போ வந்துட்டு விக்ரம்லாம் கலாய்ப்பாங்க, ஓகே நீ இங்கே வந்து மேரேஜ் பண்ணிப்போ, ஒரு பாய் ஃப்ரெண்ட் வெளியூரில் இருக்கான்னு சொல்கிறேன், அவன் எப்படி அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிருப்பாங்க. அவன் தான் சொல்லி இப்போ தான் அவன் தான் இல்லையே, அவன் வந்துட்டு அவனுக்கு தான் மீடியாவில் இருக்கிறது பிடிக்காது, அவனுக்கு ஃபேம் பிடிக்காது, இந்த மாதிரிலாம் பிடிக்காது, அதனால அது அது வந்து அது இப்போ இல்லைல்ல, அப்புறம் அதை பற்றி ஏன் கவலைப்படணும் அப்படின்னும் போது இப்போ ஃபேமிலி ஃபேமிலியாக எல்லாரும் வரும்போது எனக்கு அட்லீஸ்ட் என் நாய்க்குட்டியாச்சும் வந்தால் நல்லாயிருக்கும், நாய்க்குட்டியாச்சும் அனுப்பிச்சு வைங்க பிக் பாஸ், என் நாய்க்குட்டி பார்த்தாலாவது எனக்கு இதுவாக இருக்கும் அப்படின்னும் போது நாய்க்குட்டிலாம் ஷோலெல்லாம் அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து துஷாரை பற்றியும் வம்பு வலிப்பார். இதுக்கு வந்து இது முன்னால் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். துஷார் எப்போ துஷார் வருவான், துஷார் அனுப்புங்க துஷார் அனுப்புங்கன்னு சொல்கிறவ இப்போ துஷார் வரவே கூடாது அப்படிங்கிற இடத்துல இருக்கா. ஏன்னு கேட்டால் இவளுக்கு வந்து குற்றம் உணர்ச்சி வந்துடும் போல இருக்குது, அது ஒரு மாதிரி இருக்கும்ல அந்த ஃபீல், அது எனக்கு வேண்டாம், துஷார் அனுப்பிடாதீங்க பிக் பாஸ், அனுப்பிடாதீங்க பிக் பாஸ் அப்படின்ட்டு இருக்கா. அப்புறம் வந்து விக்ரமும் வந்துட்டு ஏன் அனுப்பக்கூடாது, வரட்டும் துஷார் அனுப்ப சொல்லலாம், அட்லீஸ்ட் செலிப்ரேஷனுக்கு அனுப்ப சொல்லலாம்ல, வரலாம்ல அப்படின்னா செலிப்ரேஷனுக்கு துஷார் வரனா நான் இருக்க மாட்டேன், அதுக்கு முன்னாடி நான் போயிடுவேன், ஏன் நீயுமே இருக்கலாம் அவனுமே வரலாம் இல்லைனா, இல்லை இல்லை அவன் வந்தால் நான் இருக்க மாட்டேன், அதுக்கு முன்னாடி நான் என்னை அனுப்பிச்சிருங்க பிக் பாஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பா. ஏன்னா இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுமா, ஏமா நீ தான் அண்ணன் என்ன தம்பி என்ன லவர் என்ன, அவன் தான் வந்துட்டு கேப்டன், அவன் இல்லைன்னா கூட கமருதீன் கூட சண்டை வரும்போது அவன் கேப்டனான ஃபோட்டோ கிட்ட போயிட்டு அவ்வளோ ஃபீல் பண்ண, அவன் தான் என்ன புரிஞ்சுக்கிட்டான்னு சொன்னா இப்போ அவன் வரவே வேணான்னு சொல்கிற அப்படின்னும் போது குற்ற உணர்ச்சி குத்துதோ உள்ள கொடாயுதோ, அவன் வந்து ஏதாவது கேட்டுற போகிறான், உளறிட போகிறான், அவன் குட்டு வெளிப்பட்டுற போகுது அப்படின்னும் போது இப்போது துஷாரும் ஒரு ஃப்ரெண்டாக உனக்கு வர வேணாம், அப்புறம் வந்து உன் ஃபேமிலி சைட்லேருந்து உனக்கு சப்போர்ட் இருக்கு இல்லை, இப்போ வந்து உன் ஃப்ரெண்டும் வருவாளா வரமாட்டாளான்னு தெரியல அப்படின்னும் போது நாய்க்குட்டியாச்சும் அனுப்புங்கன்னா நாய்க்குட்டி ஷோவில் அனுப்ப மாட்டாங்க அப்படின்னும் போது ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு விஷயத்துக்குள்ளே அவள் லாக் இருக்கா. எல்லாரோட ஃபேமிலி வராங்க, எல்லாருக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்குது, இந்த கேமை யார் எப்படியாவும் ஆடி இருந்தாலும் அவங்களுக்கான எமோஷனல் சப்போர்ட் கொடுக்க, மாரல் சப்போர்ட் கொடுக்க ஒரு ஃபேமிலி, ஒரு ஃப்ரெண்டாவோ ஒரு அம்மாவாவோ அண்ணாவோ தங்கச்சியாவோ பொண்டாட்டியாவோ ஃப்ரெண்ட்ஸாவோ யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவளுக்கு அது கொஞ்சம் அடி வாங்குது. அதை நம்ம தப்பு சரிக்குள்ளே போக வேணாம், அவ ஃபீலிங்ஸ். ஆனால் அந்த இடத்துலையுமே வந்து சரி போனால் போட்டோம், பொண்ணு ஃபீல் பண்ணுது, அவளும் பெண் தானே அப்படின்னு யோசிச்சாலுமே அப்படி அவள் நைட் உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கும்போது பார்த்தா டக்குன்னு வந்து பாரு அந்த சைட் போகிறாங்க. அப்போ போகும்போது பார்த்தா எவன் யார் முன்னாடி அழுதாலும் அழலாம், இந்த சாட்டர்டே முன்னாடி மட்டும், இந்த சனிக்கிழமை இது முன்னாடி மட்டும் அழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதாவது சனிக்கிழமை முன்னாடின்னு சொல்லும்போது இது ஆல்ரெடி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க பேச சொல்லி, நான் அப்போ அதை பேசலை, இப்போ சொல்கிறேன். அந்த சனிக்கிழமை சாட்டர்டே, மோஸ்ட்லி சாட்டர்டேன்னு தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை தமிழில் சொல்கிறாங்களான்னு தெரில. எப்படி சொன்னாலும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட சேட்டன் பிளானட் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், சனி பகவான்னு சொல்லுவோம், ரைட்டுங்களா? அந்த மாதிரி வந்து அது மரியாதையாக சொல்லும்போது சனி பகவான்னு சொல்லுவோம், திட்டுறதுக்கு சொல்லும்போது எப்படி சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி அவளை வந்து அப்படி தான் மீன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல பாருவை அப்படி வந்து திவ்யாவும் அரோராவும் மீன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படி என்னம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அந்த பொண்ணு ஃபீல் பண்ணுறா, அவளுக்குன்னு ஃபேமிலி இல்லை, அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும் தானே, கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு நம்ம போனால் போட்டோன்னு கொஞ்சம் அவன் மேலே கொஞ்சம் சிம்பத்தி பட்டா அடுத்த நிமிஷமே பாரு மேலே இருக்க வெஞ்சன்ஸை காட்டும்போது ஒரு வேளை நீ வந்து அப்படி ஃபீல் பண்ண அவளை கூட சரி ஓகே விடு, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல பார்த்துக்கலாம், நம்மளாம் வெளில போய் அப்படின்னு பாரு சொல்லக்கூடிய ஆள் தான். ஆனால் அந்த பாருவை நீ அழும்போது கூட கிட்ட சேர்க்கக்கூடாது, அவளை அப்படி பகையாக பார்க்கணும், அப்படி வந்து வெஞ்சன்ஸ் அவன் மேலே கொட்டணுன்ற நீ தான் நல்ல சோலா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இவன் முன்னாடி மட்டும் அழுதுறக்கூடாது அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, கேமரால பதிய வைக்கிறது, வாய்ஸ் நீ மைண்ட் வாய்ஸாக கூட பேசல, பளிச்சுன்னு தான் பேசுகிற, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சிட்டு பதிவு பண்ணுற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. திவ்யாவும் இதை தான் சொல்லியிருப்பா. ஏற்கனவே ரெண்டு பேரும் எங்கேயோ ரூமில் பேசிட்டு இருக்கும்போது பண்ணும்போது அது சாட்டர்டே இருக்குல்ல, அந்த சாட்டர்டே அப்படின்ற மாதிரி ஸோ அவளை அப்படி நீங்கள் மீன் பண்ணுறீங்கன்னும் போது உங்களோட வெஞ்சன்ஸ் தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, அப்படி என்ன அந்த பொண்ணு உங்களை பண்ணிவிட்டு அவள் வந்தால் அவள் கேம் ஆட போகிறா, அவள் பாட்டுக்கு கிளம்ப போகிறா, உங்கள் கேமை நீங்கள் ஆடுங்க, வெளில போய் உங்கள் கதையை நீங்கள் பாருங்கள். ஆனால் இப்படி வந்துட்டு ஏன் இப்படி வெஞ்சன்ஸ் காட்டுறீங்கன்னும் போது இதுதான் இந்த விஷயத்தா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இதோ இப்போ காலையிலே வம்பு வலிக்கிறான் இந்த விக்ரம். இப்போ கூட இந்த வினோத் வந்து காலையில் என் டென்ஷன் ஆகிற பாருன்னா, என்ன நோண்டி விட்டா டென்ஷன் ஆக மாட்டாங்க. ஏன் வினோத் உன்னை நோண்டனா உனக்கு டென்ஷன் ஆகல, உன் பொண்டாட்டி வந்து சொல்லிட்டு தானே போனாங்க. எல்லாரும் ட்ரிகர் பண்ணுறதா இந்த கேம், நீ டென்ஷன் ஆகாதானே யாரும் பேச விடுறதுல டென்ஷன் ஆகிற. அந்த பொண்ணு பேச விட்டாலும் பேசலைனாலும் அவ கம்முனே இருந்தாலும் போய் வம்ப வலிச்சு அந்த அளவுக்கு வந்து பேசுகிறாங்கல்ல அப்படின்னு அவள் வந்து இப்போ விக்ரம் கிட்ட பேசுகிற. யாருமே சப்போர்ட் ஆனால் சொல்லிட்டு ஜோக்கு ஜோக்குன்றான் இந்த வக்ரன் இருக்கான்ல, வக்ரன் அப்படியே ஜோக்கு ஜோக்குன்ற சொன்னது ஜோக்குன்னு. அதே ஜோக்கு இவனுங்க சொன்னால் ஏற்றுக்கிறானுங்களான்னு கேட்டால் ஏற்றுக்க வக்கு இல்லைல்ல. அந்த ஜோக்கு தானே வந்துட்டு அமித் ஏதோ ஒன்று சொன்னால் கனிக்கு உடனே ரோஷம் வந்துடுச்சு. அதுலேயும் அவ சொன்னது என்னன்னா, அது 1 ஹவரில் போடலை, ஏதோ ஒரு இடத்துல கலாய்க்கும் போது குரூப்பிசம் குரூப்பிசம் ஏதோ சொல்லி கலாய்க்கும் போது நேற்று நடந்த எபிசோடு ஒன்று, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது இல்லாமல் இது என்ன நடந்துச்சுன்னா, அதை சொன்னதுனால தான் இது வந்துச்சு, இதை சொன்னதுனால தான் அது வந்துச்சு, ஒன்று போட்டு ஒன்று வந்துச்சு, அது வேற விஷயம். அவள் என்ன சொல்லியிருப்பானா, கனி நீங்கள் என்ன வேணா கலாய்ங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனால் பாரு முன்னாடி மட்டும் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னா, ஏமா அப்போ நீங்கள் எல்லாரும் பாருவை எல்லாரும் முன்னாடி பண்ணுறீங்க, இல்லை எல்லாரும் வேணும்னே பண்ணுறீங்க, அப்போ அந்த பொண்ணுக்கு வலிக்காதா? உங்களுக்கு குத்துறது கூட இது மட்டும் நீங்கள் பாரு முன்னாடி பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லுவீங்க, அதை மற்றவங்க புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த அரோரா கூட பாரு முன்னாடி அழக்கூடாது, அவ முன்னாடி அழக்கூடாதுன்னு, அப்போ உங்களுக்கு மட்டும் அந்த ஈகோ இருக்குது, உங்களுக்கு மட்டும் அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, உங்களுக்கு மட்டும். ஆனால் நீங்கள் மட்டும் பார்வை பார்த்தா செய்கிறீங்க. பாருக்கு வந்து கனியை பிடிக்காது, கனி முன்னாடி பார்வை அசிங்கப்படுத்தக்கூடாது, விக்ரம் முன்னாடி பார்வை அசிங்கப்படுத்தக்கூடாது, இல்லைனா வந்துட்டு அவளுக்கு பிடிக்காத ஆளுங்க முன்னாடி வந்துட்டு எஃப்ஜே முன்னாடி பார்வை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு யோசிச்சா பண்ணுறீங்க. அவளை எல்லா இடத்துலையும் வச்சு தானே செய்கிறீங்க, அவளை எல்லா இடத்துலையும் வம்பு தானே வலிக்கிறீங்க. ஆனால் உங்களுக்குன்னு வந்தால் மட்டும் தன்மானம் இடிக்குது, குத்துதோ உள்ளுக்கு, பாரு முன்னாடி அழக்கூடாது, பாரு முன்னாடி கிண்டல் பண்ணாதீங்க, பாரு முன்னாடி பண்ணாதீங்க அப்படின்னு இந்த கனி சொல்லும் போது எனக்கு அப்படி இருந்தது, பலார் பலார்னு அரையலாமான்னு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த இடத்துல பாருக்கான வெஞ்சன்ஸை மட்டும் இந்த குரூப் அப்படியே கொட்டுறாங்க அப்படின்னும் போது நைட் இதையும் அமித் கிட்ட புலம்பிருப்பா, இந்த வீட்டில் என்னை பற்றி யாருமே பெருசாக யோசிக்கிறதுல, நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இங்கே யார் ஒரு மாதிரி சொல்லியிருப்பா, ரொம்ப வெக்ஸா. நீங்கள் அதை லைவ்ல பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு என்ன ஆனாலும் இதை பற்றி இந்த வீட்டில் கவலைப்பட மாட்டானுங்க, அவன் அவன் அவ்வளோ வன்மத்தை கொட்டுறான் இருக்கான், அவனுக்கு இந்த ஃப்ரீ டாஸ்க் மட்டும் முடிட்டோம், அதுக்கப்புறம் அவன் அவனுக்கு எப்படி நான் கேம் ஆடுறேன்னு பாரு அப்படின்னு சொன்னது தான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு சோஷியல் மீடியாலன்னு சொல்லும்போது. ஸோ கேம்குள்ளே தான் பாரு இருக்கா, பாரு கேம் விட்டு வெளியில் போகல. ஆனால் இந்த ஃப்ரீ டாஸ்க் வரப்போகுதுன்னு மேபி இந்த 2-3 வீக்ஸாக அவள் கொஞ்சம் டவுனாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், அது அவளுக்கு மட்டும் தான் தெரியும் அவள் என்ன பண்ணியிருக்கா அப்படிங்கிறது. போது திருப்பி கேமை ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு அவள் சொன்ன விஷயம் தான் வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அதே மாதிரி கமருதீன் கிட்ட இருக்க அந்த விஷயங்களால தன்னோட கேம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறதையும் அவள் ரியலைஸ் பண்ணுறா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா கிட்ட அவள் ரொம்ப பயந்துட்டு இருக்கான்னு இந்த எல்லாரும் ஒன்று பரப்பிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவள் அம்மா கிட்ட பயப்படுற மாதிரி எனக்கு தெரியல. நேற்று விஜயலட்சுமி சொன்னதான், இதில் விஜயலட்சுமி 1 ஹவரில் வந்துச்சான்னு தெரியல. விஜயலட்சுமி கிட்ட பாரு கேட்பாங்க, எப்படி போகுது வெளியில் இந்த விஷயம், என்னோட விஷயங்கள்லாம், தப்பாக போகுதா, இல்லை எப்படி என்னவா இருக்குது அப்படின்னும் போது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு தானே பண்ணுறீங்க, ஓகே யோசிக்காதீங்க, கேம்க்காக பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே தானே அப்படின்னு. இல்லை அது கேமையும் மீறி எமோஷன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துல நம்ம அதை கேமுன்னு சொல்ல முடியாதுல்ல, இந்த ட்ரூ லவ் மீன் பண்ணுவா. சார் அது அப்படி எமோஷன்ஸாக இருந்தால் அதை அப்படியே நீங்கள் ஒத்துக்கோங்க, இல்லை அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வெளில வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி வந்தால் எப்படி யோசிப்பாங்க, இல்லை என்னவா அவங்க யோசிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு உங்களை பற்றி தெரியும் தானே, நீங்கள் ஆமாம் பாருன்னா இப்படி தான் தெரியும், சின்ன வயசுலேருந்தே பாரு வந்து ஒரு மாதிரி வந்து அவள் வந்து ஒரு அலப்பறை பண்ணுற பொண்ணு, இல்லைனா ஒரு அட்ராசிட்டி பண்ணுற பொண்ணு, பாருன்னா இப்படி தான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாள் பாரு சொல்லுவாள். அப்போ வந்து அப்புறம் என்ன, அதான் அவங்க அப்படியே பார்க்க போகிறாங்க. அப்போ பாரு எப்பயுமே இப்படி தானே, அப்புறம் என்ன புதுசு அப்படின்னு ஒத்துக்க போகிறாங்க, அதுக்கேன் கவலைப்படுறீங்க, நீங்கள் நல்லா கேம் ஆடுறீங்க, கவலைப்படாதீங்க, ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமி கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாகவும் சொல்லுவாங்க, இருக்கிற யதார்த்தத்தையும் சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லும்போது பாரு தெரிஞ்சு பண்ணுறாங்க தெரியாமல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத விட வெளில என்னவா போயிருக்கோன்றதா அவங்களுக்கு தெரியும், அவங்க அம்மா இதை எப்படி பார்க்கணுன்றதையும் அவங்க சொல்ல வராங்க இன்டெரக்டாக அப்படின்னு சொல்லும்போது என்னோட கேமை நான் ஆடுறேம்மா, இதில் எனக்கு ஒரு எமோஷன்ஸ் இருக்குது, ஸோ நீ கேம் ஆடுறன்றதை மட்டும் பார்க்காத, எமோஷன்ஸையும் வேல்யூ பண்ணு, அதே சமயத்தில் நீ உள்ளே வரும்போது வெளில இருக்கவங்களோட பெர்ஸ்பெக்டிவை மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிட்டு வராத, நீயா எனக்கான அம்மாவா, என்னை புரிஞ்சுக்கிட்ட அம்மாவா, எனக்கான ஃபேமிலி சப்போர்ட்டை நீ கொடுக்குற இடத்துலேருந்து நீ உள்ளவா, அதை நீ புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற இன்டைரக்ட் ஹிண்ட்டை தான் பாரு கொடுக்குறாங்களோன்னு எனக்கும் தோணுது அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற பொண்ணு அவங்க அம்மா பற்றி தெரியாமல், அவங்க அம்மா இதை எப்படி புரிஞ்சுக்குவாங்கன்னு தெரியாமல், அந்த ஃபேமிலி இதை எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாமல் இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு கேம் ஆடி இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, அகெயின் கமருதீன் கிட்ட வந்தது அவங்களுக்கு ஃபீலிங்ஸ்னு சொல்லும்போது, அந்த ஃபீலிங்ஸ் உண்மையாக இருக்குன்னு சொல்லும்போது, இதை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்த பாருக்கு அதை அவங்க வீட்டுக்கு வெளிப்படுத்த தெரியாதான்னு சொல்லும்போது, இது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் எல்லா பொண்ணுக்கும் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் தான் லவ்னு வரும்போது வீட்டு ஃபேமிலி எப்படி யோசிப்பாங்க அப்படின்னும் போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு ஒரு சின்ன பதட்டமோ குழப்பமோ அவங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அதுக்காக பாரு கேம் ஆடலை அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது, அவங்க கேம் ஆடிட்டு தான் இருக்காங்க. ஆனால் முதல் மாதிரி வெளியில் தெரிகிற கேமாக அது இல்லை, ஓரளவுக்கு ரொம்பவே மைண்டு கேமாக இருக்குது, அட்ராசிட்டி பண்ணுறதாவோ கயாஸ் பண்ணுறதாவோ இல்லை. ஸோ இந்த ஃப்ரீ டாஸ்க் வரப்போகுதுன்றதை கூட அவங்க 2-3 வாரம் முன்னாடியிலேருந்தே சரி ஓகே எல்லா ஃபேமிலியும் வரப்போகிறாங்க, அந்த எமோஷன்ஸ்குள்ளே எல்லாருமே இருப்பாங்க அப்படிங்கிறதா கூட அவங்க சட்டிலாக இருக்கலாம். ஃப்ரீ டாஸ்க் முடிஞ்சோடனே திருப்பி பண்ணல ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமா இருக்கலாம். இதை நேத்தக்கான விஷயங்களில் அந்த ஃப்ரீ டாஸ்க் அந்த தண்ணி கொட்டும் போதே ஒரு பாட்டில் தண்ணியை மட்டும்தான், வாட்டர் பாட்டில் தண்ணியை பாரு கொட்டியிருப்பாங்க. ஆனால் ஒரு ஜக்கு தண்ணியை எடுத்துகிட்டு வந்து கொட்டினது விக்ரம் தான் அப்படின்னும் போது அதை திருப்பி பாரு செய்யணும் போது கமருதீன் தடுத்திருப்பான். அதை தான் நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் ஆர்குமெண்ட்டும் வந்திருக்கும். அவனுக்கு பாரு விக்ரம்க்கு கொட்டும் போது அவன் மட்டும்தான் செஞ்சிருப்பான். ஆனால் பாருக்கு விக்ரம் வந்து திருப்பி செய்யும்போது எல்லாருமே செஞ்சிருப்பான். அந்த கமருதீனும் சேர்த்து தான் செஞ்சிருப்பான், எல்லாரும் செஞ்சிருப்பாங்க. இன்ஃபேக்ட் அந்த ஒரு ஜக்கு தண்ணி எடுத்து கொடுத்தது திவ்யா தான். இது 1 ஹவரில் வந்திருக்காது, லைவ்லையுமே ஒரு செகண்டில் தான் அது வரும். 1 ஹவர் ஏன்டா நீ தாண்டா எடுத்து வந்து ஒரு ஜக்கு தண்ணியை கொட்டின, நீ தானே ஆரம்பிச்ச பாரு அப்படின்னு. நான் ஆரம்பிச்சேன்னா நான் ஒரு பாட்டில் தண்ணி தான் கொட்டினேன், நீ ஏன்டா ஒரு ஜக்கு தண்ணியை கொட்டினா? அதுக்கப்புறம் அந்த ஐஸ் பேக்கே எடுத்து வந்து வச்சு சில்லுன்னு வச்சிருப்பாங்க அந்த பொண்ணுக்கு அப்படின்னும் போது அந்த அளவுக்கு வந்து பண்ணும்போது அந்த ஜக்கை கொடுத்தது எடுத்துன்னு வந்து திவ்யா தான். அவள் கிளம்புனோடனே சாண்ட்ரா கிட்ட போய், சாண்ட்ரா கிட்டே கனி கிட்ட போய் திவ்யா சொல்லுவா, அவனும் ஒரு பாட்டில் தான் கொட்டினா, விக்ரம் வந்து ஒரு ஜக்கு தனியாக விக்ரம் கொடுத்தது நான் தான், இது எனக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், என்னை பிச்சிருவா அவ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா அவள் திவ்யா. அப்போது பாருக்கு பின்னாடி நிறைய சிலாவலி வேலையை அவள் வேணும்னே தான் திவ்யா செய்கிறா. ஆனால் அவள் முன்னாடி செய்யறதுக்கு தைரியம் இல்லாமல் பின்னாடி செய்கிறானுங்க. ஆனால் விக்ரம் தான் ஜக்கை எட்டுன்னு வந்து ஜக்கில் கொட்டினதுனோ விக்ரம் தான். ஆனால் விக்ரம்க்கு அதை கொடுத்தது திவ்யான்றது பாருக்கு தெரியாதுன்னும் போது அந்த லெட்டர் எழுதின விஷயங்களும் நேற்று 1 ஹவரில் வந்துச்சான்னு தெரியல, லைவ்ல நான் பார்த்தேன். அமித் பாரு உட்காந்து இந்த கனி விஷயங்கள், பாரு எவ்விடம் அமித் அவ்விடம்னு ஒரு பஞ்சாயத்து போச்சுல, அதில் பேசும்போதுமே இவனுங்க முதல்லேருந்தே இதை தான் பண்ணுறானுங்க, என் கூட யாரையும் பேச விட மாட்டானுங்க, பேசினாலும் அதை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறானுங்க, நாங்கள் என்ன கனி எஃப்ஜேதோ இல்லைனா கனி விக்ரம் தான் நம்ம அப்படியே பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது இந்த இடத்துல அந்த லெட்டர் எழுதுனதும் இப்படி தான் எழுதினானுங்க, அங்கே ஆரம்பித்த பிரச்சனை இது இன்னும் இப்படி தான் போகுது அப்படின்னு சொல்லும்போது அந்த லெட்டரை இன்ன வரைக்கும் யார் எழுதினான்னு தெரியல, நான் புலம்பிட்டு இருப்பா. அப்போ அந்த இடத்துல வந்து அமித் சொல்றார் எஃப்ஜேன்னு. எனக்கு என்ன இது டவுட்னா, எஃப்ஜே எழுதுனது திவ்யா, சொன்னது எஃப்ஜே, அந்த இடத்துல விக்ரம் தான் அதை ஆரம்பிச்சிருப்பான், அதையே அமித் சொல்லலை. நீ எஃப்ஜேன்னு சொன்ன வரைக்கும் கரெக்டான முழுசு பொறுப்பு எஃப்ஜேக்கு மட்டும் இல்லை, எஃப்ஜேவும் இருந்தால் திவ்யா எழுதுனா ஆரம்பிச்சது விக்ரம். ஏன்னா FJ warden, Vikram student, Divya student போது ஸ்டூடெண்ட்டுங்க வந்து கிச்சனுக்கு எழுதி போடுற ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டராக தான் அது இருக்கணும் போது அப்போ கிச்சனில் இருக்க வார்டன் ரெண்டு பேரையும் டார்கெட் பண்ணி எழுதலாம் அப்படின்னும் போது எஃப்ஜேவை விட்டுட்டு திவ்யாவை மட்டும் சாரி பாரு மட்டும் டார்கெட் பண்ணி எழுதுனது தான் அதுன்னும் போது அது எழுதுனது திவ்யா, அதை செஞ்சது விக்ரம் அப்படின்னும் போது நடுவில் போய் எஃப்ஜே ஜாயின் பண்ணுவான். எஃப்ஜே எழுந்து போனப்புறம் எஃப்ஜே மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமான்னு அவ திவ்யா கேட்பா. வேணாம் வேணாம் இப்போதைக்கு ஒரு ஆளை மட்டும் அட்டாக் பண்ணுவோம் போதும் அப்படிங்கிற மாதிரி அவன் விக்ரம் சொல்லுவான். அப்படின்னும் போது இந்த இடத்துல எஃப்ஜேவை மட்டும் அமித் ஏன் சொன்னார்? அவருக்கு நிஜமாவே அது விக்ரம் திவ்யான்னு தெரியலையா, இல்லை தெரிஞ்சுட்டு சொல்லாமல் இப்போதைக்கு எஃப்ஜே வெளில போயிட்டான் அவனை பற்றி சொன்னால் பிரச்சனை வராதுன்றதுக்காக எஃப்ஜே மட்டும் சொன்னானா? எனக்கு இந்த அமித்தை முழுசாலாம் நம்ப முடியலங்க. அவர் ரொம்ப கன்னிங் கிடையாது, அதே சமயத்தில் ரொம்ப பாருக்கு உண்மையாக இருக்காரான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி பார்வை பகச்சிக்கு வேணான்றது ஒன்று இருக்குது, அதே சமயத்தில் கனி குரூப்பை பகச்சிக்கு வேணான்றதும் ஒன்று இருக்குது, தன்னோட கேம் ஆடணுன்றது ஒன்று இருக்குது. எது எப்படியோ எனக்கு தெரியல. மொத்தம் முழுசாக வந்து யாரையுமே நம்பக்கூடாதுன்றது மட்டும் யதார்த்தமான உண்மைன்னும் போது இதுதான் இந்த வேக்கப் சாங்குக்கான விஷயங்கள். இன்னைக்கு யார் வராங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், வந்ததுக்கப்புறம் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு அப்புறம் என்னோட கேம் வேற மாதிரி நான் பண்ணுவேன் அப்படின்னு பாரு வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்கிறா அப்படின்னும் போது அவன் மைண்டுக்குள்ளே ஒரு பிளான் வச்சிருக்கான்றதும் யதார்த்தம். அதே மாதிரி இது ஃப்ரீ ஸ்டாஸ்க்காகவே இருந்தாலும் இந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்லையுமே வந்து என் ஃபேமிலி கிட்ட உன்னை சாரி கேட்ப வைப்பேன்னா அந்த வக்கர விக்ரம் வக்கரத்தை கொட்டிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல சாண்ட்ராவை வெளில அனுப்புறது அப்படிங்கிறதுல திவ்யா ரொம்பவே வந்து தெளிவாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தைங்க விஷயத்துலையுமே வந்து அந்த குழந்தைங்க அம்மாவை விட்டுட்டு வெளியில் போகும்போது கஷ்டமாக போச்சுன்னா ரொம்பலாம் ஃபீல் பண்ணாத, 5 நாளில் அனுப்பிச்சிடுறோம் உங்கள் அம்மாவன்னு சொன்னதெல்லாம் என்ன சொல்கிறது வன்மத்தோட உச்சம்தான். ஆனால் அந்த வன்மத்தோட உச்சத்தில் இருக்க திவ்யாவை தான் நல்ல பிளேயரு, நீ ஏன் பாரு கிட்ட சேர்ற, திவ்யா கிட்ட சேர்ந்துக்கோ, கனி கிட்ட போய் சாரி கேட்டால் கூட பரவாயில்ல சேர்ந்துக்கோன்னு சொல்லி பிரஜன் சொல்லி விட்டு போனாருன்னும் போது அந்த பிரஜனை சொன்னதான் எடுத்துகிட்டு வந்து சாண்ட்ரா வந்து திருப்பி அமித் கிட்ட சொன்னது.
திவ்யா பாரு நம்பாதீங்கன்னு பிரஜன் வந்து, ஏமா உனக்கும் உன் புருஷன் வாக்கு வேத வாக்கா இருக்கலாம், ஓகேவா? உன் புருஷன் சொன்னதை அவர் ஏன் நம்பணும்? அவருக்கு எப்படி கேம் ஆடணும்னு தோணுது அவர் ஆடட்டும். உங்கள் ஒய்ஃப் கூட இதான் வந்து சொல்ல போகிறாங்க பாருங்க. அதை நீங்கள் அதை ஏமா நீ சொல்கிற? அவங்க ஒய்ஃப் சொன்னால் கூட அவர் எப்படி கேம் ஆடணுன்றது அவருக்கு தான் தெரியும். ஏன்னா உள்ளேருந்து பார்க்குறவங்க பெர்ஸ்பெக்டிவ் வேறு, வெளிலேருந்து பார்க்குறவங்க பெர்ஸ்பெக்டிவ் வேறு. அப்போ சாண்ட்ரா விஷயத்தில் நீ உனக்கு குத்துது கொடாயுதுன்னு நீ சொன்ன, ஆனால் உன் புருஷன் வந்து பரவாயில்ல அதெல்லாம் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, ஆனால் பார்வை மட்டும் நம்பாதன்னு சொன்னான். நீ அதை எடுத்துக்கோ, நீ வந்து உன் புருஷனும் ஒரு முட்டாள், நீ ஒரு முட்டாள், நீ திருப்பி போய் கனி கூட சேர்ந்துக்கோ, விக்ரம்க்கு ஜால்ரா போடு, என்னமோ ஒன்று பண்ணிக்கோ. நீ அந்த கனி கூட சண்டை போட்டு அந்த சாரி விஷயங்கள் இல்லை அந்த 2-3 விஷயங்கள் பண்ணும்போது கொஞ்சமாவது 2 நாள் ஹைலைட் ஆகி இல்லை தெரிஞ்ச, இல்லைன்னா நீ சுத்தமாக தெரிஞ்சிருக்க போதெல்லாம் இப்போ திருப்பி போய் நீ ஜால்ரா போட்டுக்கோ, அந்த கனி கூடவோ திவ்யா கூடவோ, அது உன் சௌகரியம். ஆனால் உன்னை நாமினேட் பண்ணது வந்துட்டு சாண்ட்ரா, சாரி உன்னை பெஸ்ட்டு ஒஸ்ட்டு சொன்னது, உன்னை நாமினேட் பண்ணது எல்லாமே திவ்யா அப்படின்னு சொல்லும்போது, ஸோ நீ வந்து எதை நம்ப, உன் பக்கத்துலேயே நீ விஷத்தை வச்சுக்கிட்டு வந்துட்டு அதை நீ அமர்ந்தோன்னு நினச்சிக்கிட்டு அது உன்னோட சௌகரியம், ஓகேவா? உன்னை 5 நாள் அனுப்ப போகிறேன் அப்படின்றத பிளான் பண்ணி அவள் சொல்லிட்டா. ஸோ அவ்வளோதான் உன் புருஷன் நம்ப சொன்னானா அது உன் இஷ்டம். ஆனால் பார்வை நம்பாதன்னு உனக்கு அமித்துக்கிட்ட சொல்ல எந்த ரைட்ஸும் இல்லை, அது அவர் சௌகரியம். அவர் பொண்டாட்டி வந்து என்ன சொல்கிறாரோ அதை அவர் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, இது அவங்கவுங்க ஃபேமிலி அவங்கவுங்களுக்கான சப்போர்ட்டை கொடுக்கறதுக்குள்ளே வந்தாலும் அவங்க கொடுக்குற ஹிண்ட்டை இவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஆங்கிள் இருக்குன்னா, ஆல்ரெடி கனி பற்றி அமித் ஒய்ஃப் ஒன்று சொல்லியிருக்காங்க அப்படின்னு வெளில வந்து திவ்யா கிட்ட சாரி பாரு கிட்ட பேசும்போதுமே அமித் சொல்கிறாரு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத விடவும் கனி கிட்ட சம்திங் ஃபிஷின்னு மட்டும் அவள் சொல்லிக்கிட்டே இருப்பா வெளில கேம் பார்க்கும்போதே, எனக்கு அது அப்போ புரியல இப்போ தான் புரியுது அவங்க பண்ணுறது அப்படின்னு பேசும்போது, இதை தான் எக்ஸாக்ட்லி நான் சொல்கிறேன், மொத்தத்துலேருந்து இதை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு பாரு சொல்லும்போது, பாரு இன்னும் அந்த கெஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கா. அவளுக்கான அந்த அனலைசேஷன் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்குது, அவளோட மைண்ட் வாய்ஸ் அவகிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு அது தெரியல அப்படிங்கிறதுக்காக அவள் கேம் ஆடல அப்படிங்கிறது இல்லை. கமருதீன் கிட்டேயுமே நேற்று வந்து எல்லாரும் அவனை தண்ணி ஊற்றும் போது எதுவுமே சொல்ல, அவன் என் மேலே தண்ணி ஊற்றும் போது எதுவுமே சொல்லியடா, என்கிட்ட வந்து எல்லாரும் ஊற்றும் போது மட்டும் எல்லாரும் வந்து ஒன்றா சேர்ந்து பண்ணீங்க. ஆனால் நான் திருப்பி போயிட்டு அவன் வந்துட்டு பண்ணதை திருப்பி பண்ணணுமோ எல்லாரும் என்னையே ஏன்டா கண்ட்ரோல் பண்ணுறீங்க, அப்போ என்கிட்ட மட்டும்தான் காட்டுவீங்களா அப்படின்னும் போது இல்லை அவன் திருப்பி பிரச்சனை பண்ணுவான்ல, நான் தலையாக இருக்கலாம், ஏன்டா நீ தலையாக இருக்கிற அப்படின்னா இவ ஊற்றும் போதுமே தடுக்கணும், அவன் ஊற்றும் போதுமே தடுக்கணும், அவன் ஊற்றும் போது நீ ஏன்டாண்டா சேர்ந்து பண்ண வெண்ண, அதுக்கப்புறம் அவன் செய்யும் போது மட்டும் உனக்கு ஏன் குத்துது கொடாயுது அப்படின்னும் போது விக்ரம் சொல்றது தானடா நீ கேட்குற, நீ புத்திசாலியா முட்டாளாங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் சுயநலமாக பிடிச்சவனா இருக்க, ஃப்ராடாக இருக்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இந்த கேப்டன் நான் அகைன் சொன்னதான், எல்லா கேப்டன்சிலுமே பாருவால வந்து ஒரு விஷயங்கள் வந்து ஹைலைட் ஆகும், அவங்களோட எக்ஸ்போஸ் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது கமருதீனை வந்து பாரு வந்து அவன் டவுன் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்றதுக்காக கமருதீன் கேப்டன்சியில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுல அவன் தெளிவாக இருக்கான், அது எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஆனால் அதுக்காக பாரு பிரச்சனையே பண்ணக்கூடாது, இல்லை பாரு அவளுக்கான நியாயத்தை பேசக்கூடாது அப்படின்னு நீ சொல்றதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் இல்லைன்ற எந்த தகுதியுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது, விக்ரம் பேச்சை கேட்டு பண்ணுறது, கனி பேச்சை கேட்டு பண்ணுறது, உன் ஃப்ரெண்டு வினோத் பேச்சை கேட்டுட்டு அவளை டாமினேட் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் அந்த பிக் பாஸ் உனக்கு கொடுக்குற சப்போர்ட் இருக்கே, கரெக்டாக ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு வரும்போது எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு எமோஷனல் வீக்கில் உன்னை கேப்டன் ஆக்கி உனக்கு ஒரு பதவியை கொடுத்து நீ போடுற ட்ரெஸ்ஸை கூட வந்து பிக் பாஸே செலக்ட் பண்ணி கொடுத்து பண்ணுற அளவுக்கு அப்படி சேனல் உன்னை தூக்கி வைக்கிற திமிரில் தான் நீ ஆடிட்டு இருக்க. அந்த 2 பொண்ணுங்க வண்டி ஓட்டுறதை விட்டு உனக்கு வேற என்ன கேம் தெரியும்னு கேட்டால் நீ அந்த சீரியலில் நடிக்கிற மாதிரியே பார்வகிட்ட நடிச்சிட்டு இருக்க. நீ நல்லவன், நீ வல்லவன், உன்னை சுற்றி 4 பொண்ணுங்க அப்படின்னு அப்படியே ரொமான்ஸ் ஹீரோ ஹீரோ மாதிரியே நீ தெரிஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொன்னால் பாரு வேணா இதை நம்பி ஏமாறலாம், வெளில பார்க்குற நாங்கள்லாம் முட்டாள் கிடையாது உன்னோடது இந்த ஹீரோ தனத்தெல்லாம் நம்புறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு போகுது அப்படின்னும் போது பாரு கேமை திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவான்னு நம்புவோம். Thank you guys.